Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய வித்தியாசமான விஷயங்கள், அதுலயும் குறிப்பா கண்ட்ரீஸ்ல நிறைய வித்தியாசமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு தான் பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கனடா அப்படின்னு சொன்னதும் உங்க எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? கண்ணை மூடி பார்த்தாலும் கிரேட்டஸ்ட் லேக் தான் ஞாபகம் வரும். ஏன்னா எப்பவுமே இந்த கிரேட்டஸ்ட் லேக்குன்னு ஒரு தனி ரசிகர்களே இருக்காங்க. அது இல்லாம வால்பேப்பராவோ இல்லை டெஸ்க்டாப்ல ஸ்க்ரீன் சேவராவோ வைக்கணும் அப்படின்னா இந்த கிரேட்டஸ்ட் லேக்காக இருக்கும். நீங்களே இல்லைனாலும் டிஃபால்ட்டாக தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அழகான விஷயங்கள்லாம் வச்சா தானே ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். எனிவேஸ், இந்த கனடால கிரேட்டஸ்ட் லேக் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய லேக் அளவுக்கு வேற எந்த கண்ட்ரிலையுமே இல்லைன்ற மாதிரி நிறைய லேக்ஸ் இருக்கு. அதுவும் பெருசு பெருசாக இருக்கு. இதை லேக்ஸ்ன்னு சொல்லணுன்ற கட்டாயத்துக்காக தான் சொல்றாங்களே தவிர்த்து இதை லேக்காவே முதல்ல கன்சிடர் பண்ண முடியாதான். இது எல்லாமே என்க்ளோஸ்டான சீஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. கடல் தான், பட் சுற்றுப்புறத்தில் எதுலையுமே பெரிய விரிசல் இல்லாத ஒரு பெரிய கடல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த ஒரு இடத்துக்கும் சின்ன சின்ன கேப் கூட இருக்காது தண்ணிகள்லாம் கனெக்ட் ஆகிறதுக்கு. அதனால இது ஒரு பெரிய லேக் அப்படின்றத தாண்டி இது ஒரு பெரிய சீ அப்படின்னு சொல்லலாம். அதாவது க்ளோஸா இருக்கக்கூடிய கடல் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா கனடால பார்த்து ரசிக்கிற மாதிரி நிறைய நிறைய லேக்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த உலகத்தோட பிளாட்டஸ்ட் கண்ட்ரி எது அப்படின்னு தெரியுமா? bolivia அப்படின்ற இந்த ஒரு கண்ட்ரி தான். ஸோ இந்த கண்ட்ரியில நம்ம முக்கியமா நோட் பண்ணி திருக வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே இந்த ஹைட்னா பயம்லாம் இருக்கும். எல்லாருக்குமே பொதுவாகவே ஹைட்னா பயம் இருக்கும். யாராவது குறிப்பிட்ட ஒரு சில நபருக்கு மட்டும்தான் ஹைட்னா பயம் இருக்காது. இந்த ஹில்ஸ்ல எல்லாம் கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த இடத்துக்கு டெஃபினட்டா போயிடாதீங்க. ஏன்னா இங்க ஒரு மலையுமே கிடையாது. இந்த ஃபிளாட்டஸ்ட் ஏரியா அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிய வேணாமா? இந்த கண்ட்ரியில full and full flattest country தான். அது இல்லாம சால்ட் அதிகமா இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க. எக்கச்சக்கமான கிரேட்டஸ்ட் சால்ட் இருக்கக்கூடிய இடங்கள் இருந்தாலுமே இந்த இடத்துக்குன்னு தனி ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே இந்த இடத்த விசிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வேர்ல்டே இதை ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு, இதுதான் flattest country in the world அப்படின்னு சொல்லி. அதனால நீங்கள் பெருசாக எந்த ஒரு இடத்தையுமே இங்கே பார்க்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் சால்ட் டெசர்ட்டாக மட்டுமே தான் நிறைய இடங்களை நீங்கள் பார்க்க முடியும்னு சொல்றாங்கப்பா. ரஷ்யா தான் லார்ஜஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம் இந்த வேர்ல்டில். அது உங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அண்ட் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ரஷ்யா கூட வரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பார்டர்லேயே வரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நார்வே, ஃபின்லாண்டு, போலாண்டு, ஜப்பான் இந்த மாதிரியான இடங்கள்லாம் வரும். அண்ட் போர் அப்படின்னு சொன்னாலே அது ரஷ்யா தான் அப்படின்னு போருக்கு போகிறதுக்கு எப்பவுமே ரெடியாக இருப்பாங்க. காரணம் அது லார்ஜஸ்ட் கண்ட்ரி அப்படின்ற ஒரு அகம்பாவிதம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அது இருக்கிறனாலேயே நம்ம தெரியல, நாங்கள் தானே பெருசு, நாங்கள் வரோம் பாரு அப்படின்னு சொல்லியே எக்கச்சக்கமான போருக்கு போறதுக்கான காரணமும் இருந்திருக்கு. போனாலே நம்ம தானே ஜெயிப்போம், போய் தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும் போயிருக்காங்களாம். உலகத்திலேயே ரொம்ப ஓல்டஸ்டான கண்ட்ரி எது அப்படின்னு பார்த்தோம்னா அது சான்மரினோ தான் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், ஓல்டஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்க? அதுதான் ஆரம்பத்திலே தோன்றிருக்கும் அப்படின்ற வரிசையில் 301 AD, அதாவது 301 ADல 62 ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு பரப்பளவில் இருந்த ஒரு இடம் தான் சான்மரினோ. இப்போ வரைக்கும் இதுதான் வேர்ல்டுலேயே ஓல்டஸ்டான ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க.
அண்ட் சான்மரினோ பொறுத்த வரைக்கும் அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேருடைய கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சான்மரினோ தான் வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் பிளேஸ் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. பிரான்ஸோடைய லாங்கஸ்ட் லேண்ட் பார்டர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டால் அது பிரேசில்ல தான் இருக்கு. புரியல? ஆமா, பிரேசில்ல தான் இருக்கு. பிரேசிலும் பிரான்ஸும் ஷேர் பண்ணி அந்த ஒரு பெரிய பார்டரை இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. 673 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த பார்டரு பிரான்ஸோடையதா இருந்தாலும் பிரேசிலுக்கும் சம்மந்தம் இருக்கு. அப்போ பிரான்ஸுக்கும் பிரேசிலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அவ்வளோ கிலோமீட்டர் 673 கிலோமீட்டருமே ஒரு பார்டரா இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது பெரிய விஷயம் தானே. இந்த விஷயத்தை என்னாலேயே நம்ப முடியல. பட் இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. கேள்விப்பட்டதுதான், பங்களாதேஷ்ல எக்ஸாம்ல காப்பி அடிக்கிறாங்க, எக்ஸாம்ல சீட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சா தூக்கி ஜெயிலே போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னதான் எக்ஸாம்ல வந்து காப்பிலாம் அடிக்கக்கூடாது, ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் பெரிய அளவில் பனிஷ்மெண்ட் அப்படின்னு கேட்டால் அவங்கள டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா சரி பாவம்னு மன்னிச்சு விட்டு அடுத்த எக்ஸாம் எழுத வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். நான் சொல்றது போர்டு எக்ஸாம் அந்த மாதிரியான இடங்கள்ல. பட் இப்போ பங்களாதேஷ்னு எடுத்துட்டோம்னா எக்ஸாமில் சீட் பண்ணீங்கன்னா தூக்கி உள்ளே வச்சிருவோம் அப்படின்ற லெவலில் கடுமையான ஒரு ஸ்ட்ரிக்டான விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். அண்ட் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே பங்களாதேஷ் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் காப்பி அடிச்சாங்கன்னா தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்ற அளவில் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் நம்ம அந்த கண்ட்ரிஸை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.